வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி சாப்பாட்டுக்கே கஷ்டமான குடும்பம். ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டம். இடம் விட்டு இடம் பெயர்ந்து வந்த இடத்திலும் சோதனை மேல் சோதனை. இருக்கும் வேலையை விட்டு நடிப்பில் ஆர்வம் காட்டியதில் நடிப்புக்குதான் தீனி கிடைத்ததே தவிர வயிற்றுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு வேளை ராவு சாப்பாடு இல்லாமல் நாலு பட்டாணியும் ஈரத்துணியும் வயிற்றில் போட்டுக்கொண்டு உறங்கிய மகா கொடிய காலங்கள் உண்டு. நேர்மையும் திறமையும் இவரை கைவிட்டு விடவில்லை. நடிப்பு சோறு போட்டது, நாட்டை ஆளவைத்தது. தான் பட்ட கஷ்டத்தை ஏழைகள் படக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தார். பொல்லாத உலகத்தில் போட்டிகள், விமர்சனங்கள் சில இருந்தாலும் உலக மக்களிடம் உன்னத பெயர் பெற்றார். இன்றும் கூட இவர் இறக்கவில்லை என்று நம்பும் கிராமத்து மக்கள் எளியோர் உண்டு. உண்மையில் உலக நாயகனாக விளங்கியவர் அவர் வேறு யாருமில்லை, நம்மை ஆண்டுவிட்டுச் சென்ற புரட்சித் தலைவர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.